சித்தர் திருவடிகள் போற்றி, லோபமுத்திர தேவியே போற்றி, ஓம் சக்தி தேவியே போற்றி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலேயே தோன்றியது தமிழ்ன்றாங்க. அந்த தமிழுக்கு மூவாயிரம் ஆஷ் ஆண்டுகள் முன்னா திருமுருக பெருமானோட திருமுருகாற்றுப்படை எழுதுந்தா சொல்கிறாங்க. அது சரியாக தெரில. ஆனால் நிறைய தமிழ் நூல்கள் அழிஞ்சிட்டு தான் சொல்கிறாங்க. அருணகிரிநாதர் எழுதியிருந்து இந்த நால்வர் பெருமக்கள் எழுதுனதெல்லாம் ரொம்ப அழிஞ்சிட்டு தான் சொல்கிறாங்க. அது இன்னும் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். என் அன்னை தமிழுக்கு வயதென்ன ஐயனே, தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் கிட்ட ஒரு இந்த கேள்வி நான் வைக்கிறேன். ஓம் அகத்தீஷாய நமக.
கல் தோண்டி மண் தோன்றா காலத்தில் முன்தோன்று மூத்த குடிமக்கள் பேசிய மொழி தமிழ் என்று உரைத்த தமிழ் திருக்கடவுள் அமர்ந்த அரசாளும் பிரபஞ்ச மகா சபையினுடைய முதன்மை சீடனை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீஷாய நமக.
அற்புதமாக பிரபஞ்ச மகா சபையிலே சீடனாக சிவமகா வாலை சித்தன் சீடனாக அகத்தியன் சீடனாக பல்லவ தேயமதில் நடைபெறுகின்ற அற்புதமான சச்சங்க நிகழ்வில் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக கண்டு சித்தனோடு சாதனத்தின் மூலமாக உரையாடி நற்சீடனாக வலம் வந்து தன்னோடு இணைந்தவர்களையும் சபையோடு இணைத்து வந்து அழகு பார்த்து அமர வைத்து அவரவர்கள் கர்ம வினை தீர்கின்ற ஆசிகளை பெற்று தன் கர்ம வினையும் படிப்படியாக சபையால் தீரும் என்ற நம்பிக்கை நிலையோடு வலம் வருகின்ற சீடனே வரவேற்று வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீஷாய நமக.
தமிழுக்கு வயதில்லை, என் ஐயனுக்கு வயது உண்டோ திருமுருகப் பெருமானுக்கு, அதுபோல் தமிழுக்கும் வயதில்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீஷாய நமக.
என்று பிரபஞ்சம் தோன்றியதோ எவரால் கூற இயலுமோ? சிவம் என்று தோன்றியது எவரால் கூற இயலுமோ? அதுபோல் தமிழ் தோன்றிய காலம் இரண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் என்று கூட கூறுவார்கள். அதற்கு காலகட்டம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆனால் திட்டமிட்டு தமிழ் மொழியின் உரை நூல்கள் இலக்கணங்கள் அழிக்கப்பட்டன என்பது உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீஷாய நமக.
நிச்சயமாக அது இகலோகத்திற்குள் சென்று உரையாட வேண்டுமெனில் பல்வேறு நிலைகளில் இருக்கின்ற ஆற்றல்களால் அது அழிக்கப்பட்ட பொழுதும் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் காகிதமும் எழுத்தாணியும் தோன்றா நேரத்தில் காகிதமும் எழுத்து நிலையும் எழுத்து எழுதுகின்ற அத்தகைய எழுதுகோளும் தோன்றா காலத்தில் பனை ஓலையில் அற்புதமான ஆணியை வைத்து எழுதி ஆற்றல் கொண்ட அத்தகைய பனை ஓலையில் எழுத்துக்களை எழுதினான் நம்முடைய முன்னோர்கள் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீஷாய நமக.
தாவரத்திற்கு தாவரத்தில் இருந்த அத்தகைய நிலைதனை எடுத்து பதப்படுத்தி அது அழியா நிலையில் இருக்கின்றவாறு எழுத்துக்களை உதிர்த்தவன் எம்முடைய தமிழன் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீஷாய நமக.
வள்ளுவன் வள்ளுவன் என்பவன் நிச்சயமாக கூறுகின்றோம், உலக பொதுமறை என்று என் நூலுக்காவது பெயர் இருக்கின்றதா?
இல்லை.
உலக பொதுமறை அகத்தியன் ஒன்று கூறுகின்றோம். எங்காவது திருவள்ளுவன் தமிழ் வள்ளுவன் எழுதிய ஒன்னே முக்கால் அடி திருக்குறளில் மதம் எங்காவது குறிப்பிடப்பட்டிருக்கின்றதா?
மதம் என்ற வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கின்றதா? அல்ல. மதம் கடந்து மனிதம், மனிதம் என்ற ஒற்றை சொல்லுக்குள் மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து, பிரபஞ்சம் கடந்து இயற்றப்பட்ட அற்புதமான நிலை திருக்குறள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்தகைய திருக்குறளை உலகினுக்கு தந்தவன் வள்ளுவன். அத்திருக்குறள் எங்கிருக்கின்றதெனில் அகத்தியன் உரைக்கின்றோம். ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருக்கக்கூடிய அத்துணை சாராம்ச நிலைகளையும் ஒட்டுமொத்தமாக பெற்றிருக்கின்றது திருக்குறள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். திருவள்ளுவன் வந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே சித்தன் அழைக்கின்ற பொழுது, ஆசி கூறும் பொழுது வள்ளுவன் உரைத்தான், வள்ளுவன் உரைத்தான், எம் திருக்குறள் ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் ஒரு மூலையில் கிடக்கின்றது என்று உரைத்தான் அகத்தியன். ஆக சிவத்திற்குள் இருந்துதான் தமிழ் எழுகின்றது. சிவத்திற்குள் இருந்து எழுந்த ஆற்றல் தான் தமிழ் திருக்கடவுள் முருகன். அவனுக்குள் இருக்கும் தமிழ் ஆதி சிவசூட்சம நூலுக்குள் உள்ளது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். தமிழ் என்கின்ற அற்புதமான நிலை இருக்கின்றது. இதனை ஆராய்தல் நிலைகளுக்குள் சென்று பாருங்கள். அவரவர்கள் தமிழுக்கு இலக்கணம் வகுத்த அத்தகைய இலக்கணத்தை கூட அழித்து விடலாம். அகத்தியத்தை அழிக்க எவனாலும் இயலாது என்று உரைக்கின்றோம் அகத்தியம். இலக்கண நிலையில் இருக்கக்கூடிய இயல்பு நிலை சுவடிகளை அழித்து விடலாம். அகத்தியத்தையும் சிவத்தையும் திருமுருகனையும் பரந்தாமனையும் பிரபஞ்ச ஆற்றலையும் அழிக்க எவனாலும் இயலாது. அத்துணை நிலைகளையும் கடந்த நிலைதான் ஒரு உயர் ஞான நிலை. அஞ்ஞான நிலையை கற்றுக்கொள்கின்ற ஒரு சீடன் இறை சூட்சம நூலை சுமந்திருக்கின்றான் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து வாழ்த்து கூறி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.